சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி ஈஸியான ஒரு வெஜ்ஜு கிரேவி எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். பல்லாரி வெங்காயம் ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோணும். கேரட்டு, உருளைக்கிழங்கு, கேப்சியம், நாலு தக்காளி. தக்காளி தான் இதுக்கு மெயினு. தேங்காயெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம அரைச்சி ஊற்றணும். மட்டன் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, கருவேப்பில். அப்புறம் நம்ம அந்த முந்திரி பருப்பை ஒரு பத்து பருப்பு எடுத்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இது கடல் பாசி, பிரிஞ்சி இலை. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடல் பாசியும் பிரிஞ்சி இலையும் போட்டு அடுத்தது பல்லாரி போட்டுருங்க. நல்லா இது செவக்க வணங்கணும். கருவேப்பில்லை, ஏன்னா இது நல்லா செவந்து வந்தால் தான் உங்களுக்கு கிரேவி நல்லாயிருக்கு. இப்போ நம்ம அந்த தக்காளியெல்லாம் ரெண்டாக அறுத்து ஜாரில் போட்டு ஊற வச்ச அந்த முந்திரி பருப்பையும் போட்டு ரெண்டையும் நல்லா அரைக்கணும். பாருங்க, அரைச்சிட்டோம். அடுத்தது செவந்துருச்சு. வணங்கி வணங்கினமுன்னால நம்ம இந்த மட்டன் மசாலு, மிளகாத்தூள், மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா ரெண்டு கிளறு கிளறி விடுங்க. அடுத்தது கேரட் போட்டுக்குங்க. அடுத்தது கேப்சிகம், இது உருளைக்கிழங்கு. இன்னும் நீங்கள் ரெண்டு மூணு காய்கறி சேர்த்தினாலும் இதில் சேர்த்திட்டா நல்லாயிருக்கும். நல்லா ஒன்று சேர மாதிரி வணங்கின முன்னால் அரைச்சி வச்ச அந்த தக்காளியை ஊற்றுறோம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஒன்று சொன்ன மாதிரி கலக்கி விடுங்க. எல்லாம் கலங்கின பின்னால் நம்ம தேவையான அளவு ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்குது. அப்புறம் இதுக்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி வேணும், அளவான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிட்டு அப்போ தான் காய்கறியெல்லாம் வேகும். பாருங்கள், கொதிக்குதா? நல்லா கிளறி விடுங்க. நல்லா வெந்த பின்னால் நம்ம எடுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. கிரேவி தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி கெட்டியாயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் வச்சுக்கலாம். புரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கு. இது டொமாட்டோ சாஸ் டேஸ்ட்டு உங்களுக்கு இதில் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு வரும்.